சத்தியத்தின் நாயகியாய் துலங்கி நின்று சிவனிடத்தில் முத்துவரம் பெற்ற சக்தி இத்தரையில் மாந்தரமை வாழ வைக்கும் ஈஸ்வரியா மகமாரி அன்னையின் மேல் பக்தியுடன் அடியே நான் சிந்து பாட பார்வதியின் மைந்தனே திருநீல கண்டரையா சித்திதனை எமக்கு நல்கி நாவில் நின்று குருவருளும் திருவருளும் அருள் செய்தாயே சாகரத்தின் நாளமும் யான் அறியேன் அம்மா சாலோக சாரூக சாட்சியமும் நான் அறியேன் இகத்தினிலே உன்புகளை அறியேன் அம்மா இருடனிலே விளக்கின்றி வாழுகின்றேன் புகழ்ச்சியிலே மயங்கியான் வீழ்ந்து விட்டேன் புத்தியுமே நிலை தடுமாறி போகுதம்மா இகழ்ச்சியுடன் நினை மாந்தர் தள்ளும் முன்னே இறைவனின் தேவியரே அருள் செய்தாயே சிறுவர் முதல் பெரியோர் வரை துதிக்க வேண்டி சிலை படித்து சீர் செய்யும் கும்பம் வைத்து பருவம் வரை பூசையுடன் தொண்டும் செய்து பக்தியுடன் உனை வேண்டி துதித்து நிற்க அருமையது என வாட்டி வதக்கவே தான் வருந்தி அழைக்கின்றேன் தாயே அம்மா சிறுமையது பாராமல் சிறுவன் மென்மேல் சினம் தணிந்து சீதேவி அருள் செய்தாயே தீர்கட்டு நிலைகட்டு வாழுகின்றேன் சிகரத்தின் உச்சியில் துரும்பதானேன் கர்வமுடன் கலைகட்டு கருபுங்கட்டு கருகிய சருகது போல் சோர்ந்து போனேன் தீர்க்கமின்றி நிலைகட்ட இன்பங் கண்டு மகிழ்வுடன் இருப்பதாக கனவு கண்டேன் சர்வமதை நோய்பாட்டி வதைக்கும் முன்னே சக்தி மகமாரியரே அருள் செய்தாயே சுழலுதம்மா எனது மனம் தலையும் தானே சுற்றுதம்மா உலகமதில் வாடும் போதே மழலைகளும் என்னை தள்ளிச் சென்று விட்டார் மனைவி யாரும் என இகழ்ந்து பேசுகின்றார் சூழவுள்ள உறவினரும் முகம் சுழிக்க சுற்றமது என பார்த்து நகைக்கின்றார்கள் ஏளனமாய் நான் வாழ்ந்து வாராவண்ணம் எனக்கு வந்து அருள் செய்தாயே சூளுதம்மாகள்ள நரி கூட்டம் மென்னை சூழ்ச்சியினால் படுகுடியில் தள்ளுதற்கே பாடும் கிணற்றின் இல்லகப்பட்ட அரிமாவைப் போல் பதறுகிறேன் கதறுகிறேன் தவிக்கின்றேனே நாடுமனை வாட்டுதம்மா வஞ்சனையின் துயரமெல்லாம் நான் அதனால் நலிகின்றேன் நடுங்குகின்றேன் ஓடும் பகையும் கொடுங்கோலர் கூற்றுக்கடும் நாடுமமைச் சூழாமல் அருள் செய்தாயே தெப்புமொழி மொழி கேளாத செவிடனைப் போல் சகத்தினிலே வாழுகின்ற குருடனைப் போல் தப்பு பேசுகின்ற முடவனைப் போல் தரணியிலே தவிக்கின்ற ஊமையைப் போல் வெப்புடனே வருத்துகின்ற பாவியைப் போல் வெதுப்புடனே சுழலுகின்ற அக்கினியைப் போலுமானேன் இப்புவியில் நலமுற்று பலமுற்று வாழுதற்கு சக்தியரே அருள் செய்தாயேனவே மனைமக்களுகளை வாழ்ந்தேன் சகத்தினிலே பெரியோரை நிந்தை செய்தேன் கயல் மையல் தனில் சிக்கிக் கொண்டேன் குருதாய் தந்தை பாவியானேன் வயலிலே நெற்கதிரில் தோன்றும் பதறுமானேன் வரும்பிழைகள் தனையறியா மூடனானேன் தையலே சிவரிடத்தில் முத்து வரங்கள் பெற்ற தளிபடியே முத்து மகமாரியே அருள் செய்தாயே சொல்லவண்ணா துயரம் மனதில் தாங்கி சோகமே வடிவாக ஓடி வந்தேன் கல்லாத மூடனைப் போல் கவலையோடு கனம் மிகுந்த வேதனையில் தேடி வந்தேன் வல்லமைகள் தனகிழந்து வாடி நின்றேன் வரம் வேண்டி உனதடியை நாடி வந்தேன் நல்ல முத்து மாறியரே புவியில் வாழ நலமுடனே வந்தனக்கு அருள் செய்தாயே சோர்வுடனே அலையில் அகப்பட்ட திரும்புமானேன் சோதனைகள் பல வந்து கலங்கிவிட்டேன் கார்முகில் காற்றிலே அகப்பட்ட கப்பலானேன் கரேகாணா ஆலியிலே படகுமானேன் சீர்கொண்டு உனதடியை வாரேன் சினம் தணிந்து அடியேனைப் பாரும் அம்மா முத்து முத்துவரம் அழிக்கும் தேவி தேசமுத்து மாரியம்மா அருள் செய்தாயே சௌக்கியமாய் நாம் வாழ அருளும் தருவாய் சுந்தரியே கருணைமலை பொழிந்து நாடும் மௌனமாய் நாம் செய்த பாவம் எல்லாம் மனந்திருந்தி வாழ்வதற்கு தேடி வந்தேன் பௌவியமாய் உனை வேண்டி துதித்து நின்றோம் பராசக்தியமை நோக்கிப் பாராதிருப்பதேனோ கவ்விய பிணிகளெல்லாம் தொலைந்து நாடும் கவலை வாழ்ந்திருக்க அருள் செய்தாயே